அரிவாள் மூக்கன் பற்றிய தகவல்கள். ஒன்று. அரிவாள் மூக்கன் அல்லது அன்றில் பறவை ஐபிஸ் என்பது நீண்ட கால்களையும் வளைந்த அலகையும் கொண்ட ஒரு பறவை சிற்றினம். இரண்டு. இதன் அலகு வளைந்து அரிவாள் போன்று தெரிவதால் இப்பெயர் பெற்றது. மூன்று. கூட்டமாக இரை தேடும் இப்பறவைகள் சேற்றில் வாழும் உயிரினங்களை தின்கின்றனர். மரங்களில் கூடுகட்டி வாழ்கின்றனர். நான்கு. அன்றில் பறவைகள் குறித்து தமிழ் இலக்கியங்கள் பல பாடல்கள் உள்ளன. ஐந்து. இப்பறவையின் அலகு வளைந்திருப்பதை கொடுவாய் அன்றில் மடிவாய் அன்றில் என்று தமிழ் இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆறு. இதன் தலையின் உச்சி சிவந்திருப்பதை எலித்தகைத்தன்ன செந்தலை அன்றில் மற்றும் நெருப்பின் அன்ன செம்தலை அன்றில் என்று குறுந்தொகை பாடல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஏழு. இவை அதிக சத்தத்தை எழுப்புவதை ஒரு தனி அன்றில் உயவு குரல் கடைய என்ற அகநானூற்று பாடலிலும் அன்றிலும் பையென நரலும் என்று குறுந்தொகை பாடலிலும் பாடப்பட்டுள்ளது. எட்டு. அரிவாள் மூக்கன் வகைகள். ஒன்று. ஆஸ்திரேலியன் வெள்ளை அரிவாள் மூக்கன். இரண்டு. அமெரிக்கன் வெள்ளை அரிவாள் மூக்கன். மூன்று. ஒன் சிவப்பு அரிவாள் மூக்கன். நான்கு. இந்தியன் வெள்ளை அரிவாள் மூக்கன். ஒன்பது. இந்திய வெள்ளை அரிவாள் மூக்கன் அல்லது கருந்தலை அரிவாள் மூக்கன். பத்து. இந்தியாவில் தமிழ்நாட்டு பகுதியைச் சார்ந்த பறவையான இது இந்திய துணைக்கண்ட பகுதி, தென்மேற்கு ஆசிய பகுதி, வடக்கு இந்தியா, வங்காளதேசம், நேபாளம், இலங்கை மேலும் ஜப்பான் போன்ற கீழ்த்திசை நாடுகளில் பரவியுள்ளது. பதினொன்று. பெரிய மரக்கிளைகளின் மேல் கூடுகட்டி இரண்டு முதல் நான்கு முட்டைகள் வரை இடுகிறது. பன்னெண்டு. நீர்நிலைகளுக்கு அருகில் அமைந்துள்ள புல்வெளிகளில் காணப்படும் பூச்சிகள், சிறிய தவளைகளை பிடித்து உட்கொள்கிறது. பதிமூன்று. மென்மையான தனது பாதங்களை கொண்டு குறைவான நீர்நிலைகளில் தனது வளைந்த அலகால் உணவுகளை பிடிக்கிறது. தனது உணவை தேடும் போது சன்னமாக ஒலி எழுப்புகிறது. பதினான்கு. இவற்றில் ஆண் பறவை எழுபத்தைந்து சென்டிமீட்டர் உயரம் வரை வளருகிறது. உடல் முழுவதிலும் வெள்ளை நிறத்தில் இருந்தாலும் இதன் அலகு மட்டும் அருமையான நிறம் கொண்டு காணப்படுகிறது.